வணக்கம், என் பேர் வந்து சுக்ரன் சங்கர். நான் வந்து வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு தாலுகா ஊனைமோட்டூர் சிறிய கிராமத்திலிருந்து இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் டைரக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னைக்கு போயிட்டு முதல் முறையா இந்த கடமை என்ற திரைப்படத்தை இயக்கி வெளியிட்டிருக்கோம். இந்த படம் தமிழகம் முழுவதும் சிறப்பாக ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு மூணாவது நாள் இந்த படம் வந்து நல்லா வெற்றி படமா அமைஞ்சிக்கிட்டு இருக்கு. இதுக்கு வந்து தமிழக மக்கள் அனைவருக்கும் முதல் கண் நன்றி. மேலும் நான் சென்னைக்கு செல்ல காரணமாக இருந்த எங்க அப்பா அவர்களுக்கு மிக்க நன்றி. அவர்தான் என்னை ப இருபத்தஞ்சு முப்பது வருடங்களுக்கு முன்னாடி சினிமா துறையில் நீ சாதிக்க வேண்டும் என்று என்னை கேட்டுக்கொண்டதன் பேரிலும் எனக்கும் அதன் மீது ஆர்வம் வந்ததனால் நான் சென்னை சென்று இன்று முதல் படம் கடமை படத்தை வெற்றி படமாக இயக்கியுள்ளேன். அதற்கு என் அப்பாவிற்கும் நன்றி. மேலும் என் குடும்பத்தில் நாங்கள் நான்கு அண்ணன் தம்பிகள். என் தம்பிமார்கள் மூவரும் என்னுடன் நின்று தோளோடு தோள் கொடுத்து என் வெற்றிக்கு உதவினார்கள். அவர்களுக்கும் நன்றி. மேலும் என் தம்பி பிரபாகரன் நடித்துள்ளார், மோகிஷா ரக்ஷிகா நடித்துள்ளது, அப்பாவும் இந்த திரைப்படத்தில் நடித்துள்ளார். மிக்க மகிழ்ச்சி. மேலும் எங்கள் ஊர் மக்கள் அனைவரும் இந்த வெற்றி கொண்டாட்டத்தில் வெற்றி கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டுள்ளார்கள். அவர்களுக்கும் நன்றி. அவர் தம்பி பிரபாகரனுடன் உழைத்த விஷ்ணு மற்றும் நிதிஷ் மற்ற நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. மேலும் இந்த திரைப்படம் வெற்றி பெற மேலும் மேலும் மக்கள் ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பதினா பதினாலு வயசு இருக்கும்போது நீ திரைப்படத்துறையில வந்து வெற்றி பெற்று வரணும். ஏன்னா நான் சென்னைக்கு போய் பார்த்தேன், நான் ஒரே பையன், என்னால் வர முடியல, நீ கண்டிப்பாக ஜெயிச்சு வரணும் அப்படின்னு எங்கள் அப்பா எனக்கு பதினாலு வயசுல சொன்னார். நான் இன்னைக்கு நாற்பத்தி எட்டு வயசுல ஜெயிச்சு எங்கள் அப்பாவை வந்து நான் பெருமைப்படுத்தியிருக்கேன். இவர் தான் எங்கள் அப்பா. காவல்துறையை பற்றி ஒரு சிறப்பான படமாக எடுத்திருக்கேன். இது மக்களுக்கு பிடிச்சிருக்கு. மேலும் நான் வந்து முத்துரங்கம் ஆர்ட்ஸ் காலேஜில் ninety three to ninety six college படித்தேன். அந்த காலேஜ் படிக்கும்போது நைன்டி சிக்ஸில் பாட்ஷா படம் ரிலீஸ் ஆகுது. ரஜினிகாந்த் முத்து ரஜினிகாந்த் ரசிகர் மன்ற தலைவராக இருந்தேன். அப்போ நான் வந்து காலேஜ் படிக்கும்போது நண்பர்கள்லாம் கூட்டின்னு வந்து இருபத்தி நாலு டைம் இதே தேட்டரில் நான் வந்து படம் பார்த்தேன், ரஜினிகாந்த் படத்தை. அந்த படம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நம்மளும் வந்து இது மாதிரி ஒரு பாட்ஷா மாதிரி ஒரு படத்தை எடுக்கணும், நம்மளும் திரை திரை திரைத்துறையில் ஜெயிக்கணும் அப்படின்னு ஆர்வம் வந்து ரொம்ப அதிகமாகி நைன்டி சிக்ஸில் வந்து இந்த இது வந்து அப்போ வந்து இப்போ குரல் தேட்டர், அப்போ வந்து ஆனந்தா ஜோதின்னு சொல்லுவாங்க. அப்போ நான் வந்து நான் அதான் இருபத்தி நாலு டைம் வந்து நண்பர்கள் கூப்பிட்டு வந்து பார்த்து பார்த்து அதன் பிறகு சென்னை போயிட்டு கஷ்டப்பட்டு பல போராட்டங்களுக்கு இடையில தான் நானும் டைரக்ட் பண்ணியிருக்கேன். இதே திரை இதே குரல் தேட்டரில் வந்து என் படம் நான் டைரக்ட் பண்ணி குறிப்பாக நான் கேரக்டர் நடித்த படத்தில் இன்றைக்கி அதே தேட்டரில் ரிலீஸ் ஆகிருக்கு. அது எனக்கு மிக மகிழ்ச்சி.